Cradle to Cremation YouTube சேனலுக்கு உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். நமது இயற்கை சூழலுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக மாறியுள்ள மூலத்தோற்ற நாட்டமில்லாத இன உயிரினங்கள் இந்த வகையில் மிகவும் பரபரப்பாக பேசப்படும் ஒன்றுதான் ஆப்பிரிக்கா ராட்சச நத்தை. ஆப்பிரிக்காவின் கிழக்கு பகுதியில் காணப்படும் இந்த நத்தை இப்பொழுது உலகின் பல நாடுகளில் பரவியிருக்கிறது. இதன் பெரும் உடல் அளவும் வேகமான இனப்பெருக்க விகிதமும் இதனை ஒரு ஆக்கிரமண உணவு பழக்கமுள்ள உயிரினமாக மாற்றியுள்ளது. இது பயிர்களை, பூச்சியை பூச்சிகள் வளரும் இடங்களை மற்றும் இயற்கை பரப்புகளை பாதித்து வருகின்றது. இந்த நத்தை பரவும் பொழுது பசுமை சூழலுக்கும் விவசாயத்திற்கும் மனித உடல் நலத்திற்கும் தீங்குகளை ஏற்படுத்தக்கூடியது. சென்னையில் மழை மாதங்களில் ஓர் காலை நேரம் பெருங்குடியில் கல்குட்டைக்கு பின்புறத்தில் உள்ள எனது குடியிருப்பு பகுதி ஃபாலிங் வாட்டர்ஸ் அப்பார்ட்மெண்ட்டில் வாக்கிங் செய்து கொண்டிருந்தேன். வீட்டைச் சுற்றி அமைதியும் பசுமையும் நிறைந்த சாலை. பத்து அடி எடுத்து வைப்பதற்குள் நான்கைந்து நடத்தை நத்தைகளை பார்த்துவிடலாம். சாலையோரத்தில் உள்ள பூங்கா செடிகளில் கிளைக்கு ஏழு எட்டு நத்தைகளை பார்க்கலாம். அந்த நத்தைகள் மிகவும் அழகாகவும் எதை பற்றியும் கவலைப்படாமல் எதையோ சாப்பிட்டு கொண்டிருந்தது. அவற்றின் பெயர்தான் கிழக்கு ஆப்பிரிக்க ராட்சச நத்தை அல்லது ஜெயண்ட் ஈஸ்ட் ஆப்பிரிக்கன் ஸ்னைல் என்று ஆங்கிலத்தில் பெயர். இந்தியாவின் விவசாயிகளுக்கு எதிரியாக கருதப்படுகின்ற இந்த ஆப்பிரிக்க ராட்சச நத்தை இனம் ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. ஒரு ஆண்டுக்கு அதிகபட்சமாக நானூறு முட்டைகளுக்கு மேல் இடக்கூடிய இந்த ஆப்பிரிக்க ராட்சச நத்தை இனம் இந்தியாவுக்குள் வந்தது எப்படி? இந்த வீடியோவில் ஆப்பிரிக்க ராட்சச நத்தை என்ன, இது எப்படி பரவுகிறது, இது எவ்வளவு ஆபத்தானது, எதற்கெல்லாம் தாக்கம் ஏற்படுத்துகிறது, இதனால் ஏற்படும் அபாயங்கள் என்ன, இவற்றை கட்டுப்படுத்துவது இன்னும் சவாலாகவே இருப்பது ஏன் என்பதை பற்றித்தான் இன்றைய Cradle to Cremation YouTube நிகழ்ச்சியில் பார்க்கப் போகிறோம். கிழக்கு ஆப்பிரிக்கா மாபெரும் நத்தை என்பது ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்ட நத்தைகளின் ஒரு இனத்தை குறிக்கும் பொதுவான பெயர். இது பெரும்பாலும் ராட்சச ஆப்பிரிக்க நத்தை அல்லது லிசாச்சாட்டினா ஃபூலிகா அல்லது அக்காட்டினா ஃபூலிகா என்ற பெயரில் ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. இது உலகின் நூறு மோசமான ஆக்கு ஆக்கிரமிப்பு இனங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மேலும் இந்தியாவில் பயிர்களுக்கும் தாவரங்களுக்கும் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக உள்ளது. முதலில் ஆக்கிரமிப்பு இனம் என்றால் என்ன என்பதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குறிப்பிட்ட நாட்டை சேராத உயிரினம் வேறு நிலப்பகுதியிலிருந்து இங்கு கொண்டு வரப்பட்டிருந்து இந்த நிலத்தில் இருக்கும் மற்ற உயிரினங்களின் வாழ்வையே கேள்விக்குறியாக்கும் வகையில் அதன் இனப்பெருக்க விகிதமும் உணவு முறையும் இருந்தால், அதன் காரணமாக அது பரவியுள்ள நிலத்தில் வாழும் மற்ற உயிரினங்களை ஆபத்துக்குள் தள்ளினால் அதுவே ஆக்கிரமிப்பு உயிரினம் என்று அறியப்படுகிறது. இந்தியாவில் கிழக்கு ஆப்பிரிக்க நத்தை எப்படி ஆக்கிரமிப்பு உயிரினமாக மாறியது? பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வில்லியம் ஹென்றி பென்சன் என்ற ஆங்கிலேய நத்தை இனவியல் ஆய்வாளர், அதாவது பிரிட்டிஷ் மேல மேலக்காலஜிஸ்ட் என்று சொல்லப்படும் அவர் இந்தியாவிற்கு கிழக்கு ஆப்பிரிக்க நத்தையின் ஒரு ஜோடியை மொரீஷியஸிலிருந்து கொண்டு வந்தார். இந்தியாவிலிருந்து அவர் திரும்பிச் செல்லும் பொழுது அவற்றை இந்திய நண்பர் ஒருவரிடம் கொடுத்துவிடவே அவரும் கொல்கத்தாவில் இருந்த தன்னுடைய தோட்டத்தில் அவற்றை திறந்து விட்டுள்ளார். அதற்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு மீண்டும் இந்தியா வந்த பென்சன் கொல்கத்தாவில் அவள் அவை எண்ணிக்கையில் நன்கு பெருகி பரவியிருப்பதை பதிவு செய்துள்ளார். இந்தியா முழுக்க இவை பரவியதில் மனிதர்களுக்கு பெரும் பங்கு இருந்ததாக சொல்லப்படுகிறது. பென்சனால் கொல்கத்தாவிற்குள் நுழைந்த இவை எண்ணிக்கையில் பெருகவே கொல்லர் ஒருவர் அங்கிருந்து இரண்டு நத்தைகளை வடக்கே பீகாரிலிருந்து அவருடைய ஊருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் செல்லப்பிராணியாக வளர்க்க ஆசைப்பட்டு கொண்டு வந்தார். பீகாரிலிருந்து எண்ணிக்கையில் பெருகி பெருகி அது அண்டை மாநிலங்களுக்கும் பரவியது. ஒடிசாவில் வாழ்ந்த ஒரு விவசாயி அங்கிருந்து நத்தைகளை பிடித்து ஆந்திர பிரதேசத்தில் அவருக்கு சொந்தமான அரக்கு பள்ளத்தாக்கில் இருந்த ஒரு தோட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வந்து கொண்டு வந்து விட்டார். இதை போலவே ஆங்காங்கே பல்வேறு மனிதர்களோடு பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் வெவ்வேறு மாநிலங்களுக்கு இவை பயணப்பட்டன. அப்படி சென்ற அனைத்து மாநிலங்களிலும் எண்ணிக்கையை பெருக்கி தற்பொழுது அச்சுறுத்தக்கூடிய ஆக்கிரமிப்பு உயிரினமாக வளர்ந்து நிற்கின்றது. இருபதாம் நூற்றாண்டின் இறுதியில் இந்தியா முழுக்கவே இவை மிகவும் ஆபத்தான மோசமான ஆக்கிரமிப்பு உயிரினம் என்று விவசாய பெயர் பெறும் அளவுக்கு எண்ணிக்கையில் பெருகின. பழத்தோட்டங்கள், விவசாய பயிர்கள் அனைத்திலும் இவை பல பொருளாதார இழப்புகளை ஏற்படுத்தியுள்ளன. ஒரு தாவரத்தின் நல்ல சதைப்பற்றுள்ள ஆரோக்கியமான பகுதிகளையே குறிவைத்து இவை சாப்பிடுவதாலும், தாவரம் முழுக்க குறைந்தபட்சம் இருபது நத்தைகளாவது கூட்டமாக ஒரே நேரத்தில் சாப்பிடுவதாலும் இவை அதிக சேதங்களை விளைவிக்கின்றன. ஒரு தாவரத்தில் இவை சாப்பிடத் தொடங்கிவிட்டால் பூக்கள், மொட்டுக்கள், தண்டுக்கள், பழங்கள் என்று அனைத்தையுமே சாப்பிட்டுவிடும். சென்னை பெருநகரத்திலும் கிழக்கு ஆப்பிரிக்க நத்தைகளின் படையெடுப்பு பல சேதங்களை சத்தமின்றி செய்து வருகின்றன. ஊர்ப்புறங்களில், விவசாய நிலங்களில் இவை ஏற்படுத்தும் சேதங்கள் கணக்கில் வருவது போல் நகர்ப்புறங்களில் இவற்றின் எண்ணிக்கை பெருக்கத்தால் நிகழும் இழப்புகள் வெளியே தெரிவதில்லை. இந்திய கிழக்கு ஆப்பிரிக்க உயிரினம் முள்ளங்கி, வாழை, குடமிளகாய், தக்காளி போன்ற பல்வேறு பயிர் வகைகள் மற்றும் இந்திய நிலப்பகுதியில் உள்ள பழங்கள், பூக்கள் உட்பட அறுபது வகையான தாவரங்களை உணவாக சாப்பிடுகின்றது. ஆகையால் இந்த தாவரங்கள் அனைத்தையும் அவை கூட்டம் கூட்டமாக ஆக்கிரமித்துக் கொள்கின்றன. இதனால் அவை அதிகளவில் குவிந்து கிடக்கும் தாவரங்களில் அதே தாவரத்தை சார்ந்து வாழும் மற்ற உயிரினங்கள் வாழ முடியாமல் போகின்றது. இந்த வகையைச் சேர்ந்த நத்து நத்தைகள் இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை இனப்பெருக்கம் செய்கின்றன. சராசரியாக ஒரு ஆண்டுக்கு ஐந்து முதல் ஆறு முறை இவை முட்டையிடுகின்றன.
ஒரு முறைக்கு இருநூறு முட்டை வீதம் ஒரு ஆண்டுக்கு ஆயிரத்தி இருநூறு முட்டைகள் வரை இடுகின்றன. இதில் தொண்ணூறு சதவிகிதம் முட்டைகளில் உள்ள நத்தை குஞ்சுகள் உயிர் பிழைத்து வளர்கின்றன. குறைந்தபட்சமாக பார்த்தாலும் ஒரு நத்தை ஓராண்டில் சுமார் ஆயிரம் நத்தைகள் பிறக்க காரணமாக இருக்கின்றது. பல்லுயிர் வளம், விவசாயம், அனைத்து உயிரினங்களுக்குமான வாழ்வாதாரம், மனிதர்கள் மற்றும் மற்ற உயிரினங்களின் ஆரோக்கியம் என்று அனைத்தின் மீதும் இத்தகைய ஆக்கிரமிப்பு கிழக்கு ஆப்பிரிக்க நத்தை எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. உலகம் முழுக்க உள்ள வெப்பமண்டல மற்றும் துணை வெப்பமண்டல பகுதிகளில் இவை தற்போது அதிக அளவில் பரவி பல்வேறு சேதங்களை ஏற்படுத்தி வருகின்றன. கேரளாவில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடத்தப்பட்ட ஓர் ஆய்வில் பாலக்காடு, எர்ணாகுளம், பத்தனம்திட்டா ஆகிய நான்கு மாவட்டங்களில் மட்டுமே இந்த நத்தைகள் காணப்பட்டன. ஆனால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடத்தப்பட்ட மற்றுமோர் ஆய்வில் இடுக்கி மாவட்டத்தை தவிர கேரளாவின் இருப்பது தெரிய வந்தது. ஆண்டு டிசம்பர் மாதத்தில் மதுரை மாவட்டத்தில் உள்ள பறவை என்ற ஊரில் வாழை தோட்டங்களில் பரவிய ஆப்பிரிக்க நத்தைகளால் பெருமளவிலான வாழை உற்பத்தி அழிக்கப்பட்டது. கோவை மாவட்டத்தில் இவை கடந்த சில ஆண்டுகளாகவே விவசாயிகள் மத்தியில் முக்கிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. தக்காளி, வெண்டைக்காய், பாகற்காய் போன்ற செடிகளின் மீது பரவி முற்றிலுமாக அழித்து விடுவதால் பெருமளவிலான பொருளாதார இழப்பு ஏற்படுகின்றது. இந்த நத்தைகளால் அதிகளவில் பாதிக்கப்படுவது சிறு குறு விவசாயிகளே ஆகும். ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் நிலம் வைத்திருக்கும் விவசாயிகளை விட ஒன்று இரண்டு ஏக்கர் வைத்துள்ள விவசாயிகளே இதனால் அதிக இழப்புகளை சந்திக்கிறார்கள். ஏனெனில் பெரு விவசாயிகளால் ஒரு ஏக்கர் வாழை உற்பத்தியில் ஏற்படும் இழப்பை ஈடுகட்ட முடியுமானால் அந்த ஒரு ஏக்கர் மட்டுமே இருக்கும் விவசாயிக்கு தனது மொத்த உற்பத்தியும் வீணாகும் போது இழப்பின் வீரியம் பெரிதாக இருக்கும். மழை காலங்களில் அதிகாலை வேளையில் பார்த்தால் தாவரங்கள் சூழ்ந்திருக்கும் ஈரநிலையில் இவை மிதமிஞ்சி காணப்படுகின்றன. சாலையோரத்தில் உள்ள செடிகளிலே கிளைக்கு ஏழு எட்டு நத்தைகளை உங்களால் பார்க்க முடியும்.
ஓர் உயிரினம் ஆக்கிரமிப்பு உயிரினமாக உருவெடுக்கும் ஆரம்ப கட்டத்திலேயே நிலைமையை உணர்ந்து அதன் பரவலை கட்டுக்குள் கொண்டு கொண்டு வந்துவிட வேண்டும். இல்லையேல் பிரச்சனை எவ்வளவு பூதாகரமாக வளரும் என்பதற்கு கிழக்கு ஆப்பிரிக்க நத்தைகள் ஓர் உதாரணம். ஆப்பிரிக்க நத்தைகள் ஹெர்மாப்ராடைட்டுகள், அதாவது அவை ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க உறுப்புகளை நத்தைகள் கொண்டுள்ளன. ஆப்பிரிக்க நத்தையின் ஆயுட்காலம் மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை இருக்கும். ஆனால் சில நத்தைகள் ஒன்பது ஆண்டுகள் கூட வாழ்கின்றன. இந்த நத்தைகள் விவசாயத்திற்கு பெரும் எதிரி. கிழக்கு ஆப்பிரிக்க நத்தைகள் எதை வேண்டுமானாலும் சாப்பிடும். புதர்கள், செடிகள் என இயற்கையில் வளர்ந்திருக்கும் தாவரங்களில் தொடங்கி வாழை, பாகற்காய், வெண்டைக்காய், தக்காளி, உருளைக்கிழங்கு, பசலைக்கீரை, கொத்தமல்லி என பல வகை பயிர் செடிகள் உட்பட அனைத்தையுமே சாப்பிடும். தாவரங்கள் மட்டுமின்றி இறந்த உயிரினங்களையும் அவை சாப்பிடும். இந்த நத்தை இனம் அளவில் சுமார் பதினைந்து சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியவை. இந்த நத்தைகளின் தாயகமாக கருதப்படும் Burundi, Ethiopia, Mauritius, Kenya, Tanzania போன்ற கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் இவற்றை வேட்டையாடி சாப்பிடக்கூடிய நத்தைகள், பறவைகள், தட்டை புழுக்கள் இருக்கின்றன. ஆனால் இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இவற்றை சாப்பிடக்கூடிய வேட்டையாடிகளே இல்லை. இதனால் அவை பல்கி பெருகுகின்றன. இந்திய நிலப்பரப்பில் வாழும் உயிரினங்கள் எதுவும் அவற்றை சாப்பிட விரும்பவில்லை. சொல்லப்போனால் இந்த நத்தைகளை அவை ஒரு உணவாகவே கருதவில்லை. இது அவற்றிற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்திவிட்டது. ஆக உணவுக்கு பஞ்சமில்லை, வாழ்விடத்திற்கு குறைவில்லை, அபாயங்கள் எதுவுமில்லை. இத்தகைய சொர்க்க பூமியை போன்றதொரு சூழலில் எந்த ஓர் உயிரினமும் சூழலுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் அளவுக்கு பெருகவே செய்யும். ஹவாய் தீவிலும் ஆஸ்திரேலியாவிலும் இவற்றை அழிப்பதற்காக ரோசி உல்ஃப் நத்தை என்ற வேட்டையாடி நத்தையை அறிமு அறிமுகம் செய்தனர். ஆனால் அவை கிழக்கு ஆப்பிரிக்க நத்தைகளை மட்டுமின்றி உள்ளூர் நத்தைகளையும் சாப்பிட ஆரம்பித்ததால் பல எதிர்மறை விளைவுகள் ஏற்பட்டன.
ராட்சச ஆப்பிரிக்க நிலநத்தை மிகப்பெரிய நிலப்பரப்பு கேஸ்ட்ரோபாடுகளில் ஒன்றாகும். அவை வெளிர் முதல் அடர் பழுப்பு நிற ஓடுகளை கொண்டுள்ளன. அவற்றின் மீது அடர் பழுப்பு நிற செங்குத்து கோடுகள் உள்ளன. இவற்றின் சராசரி ஆயுட்காலம் சுமார் ஐந்து முதல் ஏழு ஆண்டுகளாகும். அவற்றுக்கு போதுமான உணவும் வானிலையும் திருப்திகரமாக இருக்கும் பொழுது அவை நீண்ட காலம் உயிர் வாழ்கின்றன. அவற்றில் சில பத்து ஆண்டுகள் வரை வாழ்வதாக அறியப்படுகின்றது. இது குறைந்தது ஐநூறு வெவ்வேறு வகையான தாவரங்களை உண்ணும் என்று அறியப்படுகிறது. மொசாம்பிக் முதல் கென்யா மற்றும் சோமாலியா வரை அருகிலுள்ள தீவுகளுக்கு கூடுதலாக ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்டிருக்கும் இந்த இனம் காலப்போக்கில் உலகில் பல பகுதிகளுக்கும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று கானா, ஐவரி கோஸ்ட் மற்றும் மொராக்கோ போன்ற ஆப்பிரிக்க நாடுகளில் இயற்கையாகவே காணப்படுகிறது. இருப்பினும் இது இப்போது ஹவாய், ஆஸ்திரேலியா, கரீபியன் தீவுகள் மற்றும் ஆசியாவின் பகுதிகள் China, Bangladesh, Japan, Indonesia, Ilangai, Vietnam, Malaysia, Philippines, New Zealand, Samoa, Papua New Guinea, Fiji மற்றும் வானவட்டு ஆகிய நாடுகளில் வாழ்கிறது.
पहली बार अच्छे लग रहे हैं, देखिए massage होती है।
முடிவில் ராட்சச ஆப்பிரிக்கா நத்தை இப்பொழுது அண்டார்டிகாவை தவிர அனைத்து கண்டங்களிலும் வாழ்கிறது. செல்லப்பிராணி வர்த்தகமோ அல்லது கவனக்குறைவோ மக்கள் அவற்றை கொண்டு செல்வதால் அவை பெரும்பாலும் தேவையற்ற இடங்களில் முடிவடைகின்றன. அமெரிக்காவில் இவற்றில் ஒன்றை செல்லப்பிராணியாக வைத்திருப்பது சட்டவிரோதமானது, ஏனெனில் அவை உலகின் மிகவும் ஆக்கிரமிப்பு இனங்களில் ஒன்றாகும். மேலும் அவை புளோரிடா, ஜார்ஜியா அல்லது இடோஹா போன்ற மாநிலங்களில் பயிர்களுக்கு அதிக சேதத்தை ஏற்படுத்தியுள்ளன. ராட்சச ஆப்பிரிக்க நத்தை மனிதர்களுக்கு பொருளாதார ரீதியாக மதிப்புமிக்க பயிர்களாக காலிஃப்ளவர், கோகோ, பப்பாளி, வேர்க்கடலை, மரவள்ளிக்கிழங்கு, வாழைப்பழம் மற்றும் பல காய்கறிகள் பெரும்பாலும் ராட்சச ஆப்பிரிக்க நத்தைக்கு உணவாகின்றன. இந்த நத்தைகள் சென்னை போன்ற வெப்பமான சூழ்நிலைகளை தவிர்க்க கோடை மாதங்களில் அவற்றின் உடல்கள் உருவாகும் சளியின் மெல்லிய அடுக்கை கொண்ட ஒரு தடையை உருவாக்குவதன் மூலம் அவை ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். கடுமையான வறட்சி ஏற்பட்டால் இந்த செயல்முறை மூன்று ஆண்டுகள் வரை ஆகலாம்.
ராட்சச ஆப்பிரிக்க நிலநத்தைகள் இணைதல் பொதுவாக இரவில் நடைபெறும். இணைதல்களுக்கு பிறகு சுமார் எட்டு முதல் இருபது நாட்களுக்கு பிறகு நத்தை தரைக்கு அடியில் அல்லது பாறைகள் மற்றும் தாவரங்களுக்கு அடியில் ஒரு கூட்டில் நூறு முதல் ஐநூறு முட்டைகளை இடுகிறது. முட்டையிடுதல் ஒவ்வொரு இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்குள் நிகழ்கிறது. முட்டைகள் பதினொன்று முதல் பதினைந்து நாட்களுக்கு பிறகு பொரிக்கின்றன. ஆனால் குஞ்சுகள் பெற்றோரிடமிருந்து எந்த கவனிப்பையும் பெறுவதில்லை. இவற்றுக்கு வரையறுக்கப்பட்ட இனப்பெருக்க காலம் இல்லை. சராசரியாக வருடத்திற்கு ஐந்து முதல் ஆறு முட்டைகள் இடுகின்றன. சரியான சூழ்நிலைகள் இருந்தால் ஒரு சமயத்தில் சராசரியாக இருநூறு முட்டைகள் இருக்கும். எனவே வருடத்திற்கு ஆயிரத்தி இருநூறு முட்டைகள் வரை உற்பத்தி செய்யும் இந்த இனம் குஞ்சு பொரிக்கும் வாய்ப்பு தொண்ணூறு விழுக்காடாக இருந்தால் விரைவில் பூச்சியாக மாறும். இந்த இனத்தின் இயற்கையான வேட்டையாடுபவர்கள் கம்பளி பூச்சிகள், தரைவண்டுகள், பிற வகை நத்தைகள் மற்றும் பல வகையான முதுகெலும்புகள். இருப்பினும் சாம்பல் நரி போன்ற வேட்டையாடுபவர்கள் மற்றும் பாலூட்டிகள் இந்த நத்தையின் மீது பிரார்த்தனை செய்வதை இயற்கை கட்டுப்படுத்தவில்லை. இந்த இனம் விவசாயத்தில் மிகவும் ஆபத்தான விலங்கினங்களில் ஒன்றாகும். மேலும் இது மிகவும் விரும்பப்படாத விலங்குகளில் ஒன்றாகும். ஏனெனில் இது ஒட்டுண்ணிகளை கொண்டிருப்பதால் விலங்குகள் மற்றும் மனிதர்கள் இருவருக்கும் பலவேறு நோய்களை பரப்பக்கூடும். நீண்ட காலமாக அக்காட்டினா பூலிகா எண்ணிக்கையை நிர்வகிப்பதற்கும் கட்டுப்படுத்துவதற்கும் மக்கள் பல்வேறு உத்திகளை செயல்படுத்தி வருகின்றனர். சில நாடுகளில் இந்த நத்தைகள் பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் ஆபத்து காரணமாக அவற்றை வைத்திருப்பது சட்டவிரோதமானது. இதற்கு நேர்மறையாக அவை சில நேரங்களில் மனித நுகர்வுக்காக பிடிக்கப்படுகின்றன. இருப்பினும் இந்த நடைமுறை ஆரோக்கியத்திற்கு மிகவும் ஆபத்தானது. ஆப்பிரிக்கா பல்லுயிர் பாதுகாப்பு ராட்சச நத்தை ஒரு சாதாரண நத்தை அல்ல. இது வேகமாக பரவும், பசுமை வளங்களை நாசமாக்கும், விவசாயத்தில் பெரும் இழப்புகளை ஏற்படுத்தும் மற்றும் மனித உடல் நலத்திற்கும் ஆபத்தான ஒரு மூலத்தோற்ற நாடல்லாத உயிரினம். இது நமது நாட்டில் இயற்கை சமநிலையை பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் நம் விவசாயிகளின் வாழ் வாழ்வாதாரத்தையும் கொல்லும் அளவுக்கு உள்ளது. இது போன்ற ஆக்கிரமிப்பு உயிரினங்களை கட்டுப்படுத்தவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் நாம் அனைவருடன் ஒரு பொறுப்புடன் செயல்பட வேண்டிய நேரம் இது.
இயற்கையை பாதுகாக்கும் பணியில் இவ்வகை பரி பராமரிக்கப்படாத ஆக்கிரமிப்பு உயிரினங்களை அடையாளம் காண்பது, கட்டுப்படுத்துவது மிக அவசியமான ஒன்று. இது போன்ற உயிரினங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வது நாம் வாழும் பூமிக்கு ஒரு பாதுகாப்பு அடையாளம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். நாம் அடுத்த Cradle to Cremation பல்லுயிர் பாதுகாப்பு பயணத்தில் சந்திக்கின்றோம். வணக்கம், நன்றி.